ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபல உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதாரவாதேயம் எனும் தலைப்பில் 100வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தியும் பரம்பொருளான சிவபெருமானும் ஜீவனும் மூன்றும் ஒன்றே, அவர்களை தாய் தந்தை என போற்றி நாங்கள் மூவரும் ஒன்றே என இந்த பாடலில் அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். இதோ அந்த பாடல். அம்மையும் அத்தனும் அன்பு உற்றதல்லது, அம்மையும் அத்தனும் ஆரறிவார் என்னை, அம்மையோடு அத்தனும் யானும் உடனிருந்து அம்மையோடு அத்தனை யான் புரிந்தேனே. அம்மையும் அத்தனும் அன்பு உற்றது அல்லது. இங்கே அம்மை என்பது சக்தியாகிய தாய், அத்தன் என்பது தந்தையாகிய சிவபரம்பொருள். தாயும் தந்தையுமாகிய சக்தியும் சிவபரம்பொருளும் என்பால் அன்பு பாராட்டி என் உள்ளம் கலந்தனர். அம்மையும் அத்தனும் யாரறிவார் என்னை. இதற்கு என்ன காரணம்? அவர்கள் என்மேல் வைத்துள்ள அன்பு. என்னை அவர்களின்றி வேறு யார் அறிவார்கள்? அம்மையோடு அத்தனும் யானும் உடனிருந்து, அவர்கள் என் மாட்டு கொண்ட அன்பு என் உடலை பற்றியது, உயிரை பற்றியதல்ல. இதனால் பரம்பொருளான சிவபெருமானும் பராசக்தியான அன்னையும் ஜீவனும் ஒன்றே என்பதை நான் அறிந்தேன். அம்மையோடு அத்தனை யான் புரிந்தேனே. எனவே என்னுடன் பொருந்திய பரம்பொருளையும் பராசக்தியும் விட்டு பிரியாது நான் தொழ நான் உயர்வடைந்து கொண்டிருக்கிறேன் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அம்மையும் அத்தனும் அன்பு உற்றதல்லது, அம்மையும் அத்தனும் யாரறிவார் என்னை, அம்மையோடு அத்தனும் யானும் உடனிருந்து அம்மையோடு அத்தனை யான் புரிந்தேனே. சக்தியாகிய தாய், தந்தையாகிய சிவப்பரம்பொருள். இங்கே தாயும் தந்தையுமாகிய சக்தியும் சிவபெருமானும் என்பால் அன்பு பாராட்டி என் உள்ளம் கலந்து விட்டது. இதற்கு காரணம் அவர்கள் என் மேல் வைத்த அன்பு. என்னை அவர்களின்றி வேறு யார் அறிவார்கள்? அவர்கள் என் மாட்டு கொண்ட அன்பு என் உடலை பற்றியது, உயிரை பற்றியதல்ல. எனவே பரம்பொருளான சிவபெருமானும் பராசக்தியான அன்னையும் ஜீவனும் ஒன்றே. எனவே என்னுடன் பொருந்திய பரம்பொருளையும் பராசக்தியும் விட்டு பிரியாது நான் தொழ நான் உயர்வடைந்து கொண்டிருக்கிறேன் என்கிறார் திருமூலர். எனவே அன்னையும் தந்தையும் போற்றி வாழ்வில் உய்வடைவீர்களாக. ஓம் நமச்சிவாய.